மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உயர் உயர்திரு மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தீயனூர் வேப்பங்குளம் தன்னாபுரம் கவிதை கிராம பொதுமக்களின் சார்பாக ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட இந்த ரயில்வே சுரங்க பாத்தீங்கனால மக்கள் பெரும் ஒரு துயரத்துக்குள்ள இருக்கும் எங்களோட வழி வேதனைகளை வந்து இதன் மூலயமா நாங்கள் சொல்றதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் இந்த பாலத்துல வந்து காலத்துல நீர் தேங்கான்னு பரவாயில்ல கோடை காலத்துல நீர் தேங்குது கோடை காலத்துல நீர் அதிகளவு தேங்குது அந்த நீர் வந்து பக்கத்துல பெரிய நீருடைய கம்மா இருக்கிறதுனால அந்த இந்த பாலத்துக்குள்ள இறங்கி அதிகளவு நீர் தேங்கி ஒரு என்ன அதிகளவு நீர் தேங்கி எங்களுக்கு ஒரு ஆபத்தான நிலையில அந்த பாலமே உள்ளது பள்ளி கல்லூரி மாணவ மாணவியும் சரி ஒரு தாய்மார்கள் தங்களுக்கு ஒரு சிறிய பொருட்கள் வாங்கறது கூட சரி இந்த வழித்தடத்துல அவங்களால பயணிக்க முடியல ஒரு மருத்துவ அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஆனது இந்த வழித்தடத்துல வர முடியல ஒரு ஆம்புலன்ஸ் கூட வர முடியல

இருக்கு ஒரு மூணு மாசம் போட்டதுல இருந்து அந்த பஸ் வசதியும் எங்களுக்கு வரல பஸ் வசதியும் இரு சக்கர வரமோ நான்கு சக்கரம் வரமோ எல்லா வண்டியும் பழுதாயி ஃபுல் அண்ட் மற்றபடி அதுக்கப்புறம் வந்து இப்ப நீங்க வந்து கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை தங்களுடைய எடுத்துக்கொண்டு இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு கண்டிப்பான முறையில ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல நடந்த மாதிரி ஒரு பெண் ஒரு மருத்துவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து ஒரு பெண் மருத்துவர் வந்து இந்த பாலத்தினால காலத்துல போய் மூழ்கி இந்த நீர்க்குள்ள இறந்தாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உயிர் இந்த ஊர்ல நடக்கணும் நடந்தாதான் நாங்க ஒரு ஒரு தீர்வு காண்போம் ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னா இந்த பாலத்தை அகற்றுவதற்கு எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஆனா நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோம் ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிவா தான் இது வரைக்கும் நாங்க இருந்து போய்கிட்டு இருக்கோம் அதனால தயவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த பாலத்தை பா ஒரு ஒரு தீர்வு எங்களுக்கு கண்டிப்பான முறையில் நீங்க வழங்க வேண்டும் என்றால் கண்டிப்பான முறையில் நாடாளுமன்ற தேர்தலை கண்டிப்பான முறையில் புறக்கணிப்போம் கண்டிப்பான முறையில் புறக்கணிப்போம் பிளீஸ் கலெக்டர் சார் டேக் ஆக்ஷன் அண்ட் பெர்மினு பெர்மனன் தேவங்குளம் கண்ணாபுரம் கவிதைகுடி வில்லேஜ் லெட்ஸ் இக்னோர் த அப்கமிங் பார்லிமெண்ட் எலெக்ஷன்